சிவாய அருள் அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்திரிங்கப் பெருமான் தன்னொருளாலும் எல்லா உயிர்களும் எல்லா நலன்களையும் பெற்றுவாழ இன்றைய நாள் இனிமே நாளாக அமையும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுளை வேண்டுகின்றோம் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களிலும் பேரூராதீன அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வெளிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகிரளைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திரு சிற்றம்பலம்